பக்தர்கள் உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்தும் கோவில் வாசலை தாண்டி செல்கிறீர்களா அல்லது தொட்டு வணங்குகிறீர்களா? இரண்டுமே தவறா. கோவிலுக்கு செல்லும் முன் வாசற்படிகளை மரியாதையாக அணுக வேண்டும் என்ற நம்பிக்கை பழங்காலம் தொட்டே உள்ளது. கோவிலின் வாசற்படிகள் புனிதமானவை என கருதப்படுவதால் அவற்றை மிதிக்காமல் வழுக்கி அல்லது தொட்டு விடைபெற வேண்டும் என்பது மரபு. இதற்கு காரணம், கோவில் வாசற்படிகள் பக்தர்களின் உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்தும் துவாரமாக கருதப்படுவதால் நாம் அங்கே இறங்கி செல்கிறோம் என்ற உணர்வு இறை வழிபாட்டுக்கு இன்னும் அதிக நம்பிக்கையை அளிக்கிறது. பலரும் கோவிலின் வாசற்படிகளை தாண்டி செல்வதா அல்லது மிதித்து செல்வதா என்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள். கோவிலில் சாமி தரிசனம் செய்யும் முன்பு வாசற்படிகளை மிதித்து சென்றால் மனதில் உள்ள பிரச்சனைகள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் ஒழிக்கப்படும் என்பதும், அதனால் மனம் தெளிவாகி இறை வழிபாட்டில் சிறப்பாக ஈடுபடலாம் என்பதும் ஒரு பாரம்பரிய நம்பிக்கையாக உள்ளது. அதே சமயம் சிலர் வாசற்படிகளை மரியாதையாக புனிதம் வாய்ந்தவை என கருதி விரல்கள் மூலம் தொட்டு வணங்கி செல்கின்றனர். பழமையான நூல்களின்படி கோவிலின் வாசற்படிகளில் அயல்நாட்டு வழிபாடுகளுக்கு சான்றாக அர்ச்சகர் சந்தனக்களி, புனித துளசி மற்றும் நறுமண பொருட்கள் வைத்திருக்கும். இதனால் வாசற்படிகளை முடிந்தவரை மிதிக்காமல் கையால் தொட்டு அல்லது ஒரு நிமிடமாவது வணங்கி செல்ல வேண்டும் என்பது தமிழர்களின் மரபு வழக்கு. இதன் மூலம் கோவில் மரியாதையின் முக்கியத்துவத்தையும் அதற்குள்ளான ஆழமான ஆன்மீக கருத்தையும் புரிந்து கொள்ளலாம். கோவில் பிரதான சன்னதியில் நின்று இரு கைகளையும் இணைத்து வணங்குவது முக்கியமான பக்தி வழிபாட்டு முறையாகும். இது அகந்தையை குறைத்து இறைவன் முன்பு முழுமையாக சமர்ப்பணம் செய்யும் மனநிலையை உருவாக்குகிறது. கரம் கட்டி வணங்குவது நாம் எந்த பக்தி மார்க்கத்திலும் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. சில கோவில்களில் கரம் கட்டி வணங்குவதன் மூலம் இறையருள் அதிகம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கோவிலில் மூலவர் சன்னதியை சுற்றி வருவதை பிரதட்சணம் என்று அழைக்கப்படுகிறது. இது பிரம்மாண்ட சக்தியை முறையாக ஏற்படுத்தி பக்தனின் உடல், மனம், ஆன்மா என அனைத்தையும் தெய்வீக ஆற்றலை பெற உதவுகிறது. வைணவ மற்றும் சைவ கோவில்களில் இதற்கான தனிப்பட்ட முறைகள் உள்ளன. சைவ கோவில்களில் இடது பக்கம் இருந்து வலம் வர வேண்டும். வைணவ கோவில்களில் வலது பக்கம் இருந்து வலம் வர வேண்டும். சில முக்கிய கோவில்களில் திருவண்ணாமலை, சபரிமலை போன்றவை கோயிலையே முழுவதுமாக சுற்றி வருவது சிறப்பு வழிபாடாக கருதப்படுகிறது. பிரதட்சணம் செய்யும் போது மனதுக்குள் இறைநாமம் கூறி வருவது சிறந்த ஆன்மீக பலன் தரும். பலர் தீபாராதனை நேரத்தில் கண்களை மூடுகிறார்கள். ஆனால் அது தவறு. தீபாராதனையின் ஒளியால் கண்களில் உள்ள தீய ஆற்றல் நீங்கி நேர்மறை சக்தி புகும் என்று நம்பப்படுகிறது. கோவில் வாசலில் நுழைவதற்கு முன் முதலில் கோபுரத்தை பார்க்க வேண்டும் என்பது ஒரு முக்கிய மரபாக உள்ளது.
இது அந்த கோவிலின் மகிமையை நினைவுபடுத்தி இறை வழிபாட்டிற்கு மனதை குவிக்க உதவுகிறது. தமிழ் சமய மரபில் கோபுர தரிசனம் செய்த பிறகே கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்பது முக்கியமானது. கோவிலில் வழங்கப்படும் பிரசாதம் என்பது இறைவன் அருள் தரும் ஒரு அன்பளிப்பாக கருதப்படுகிறது. பிரசாதத்தை வாங்கும் போது இரண்டு கைகளாலும் எடுத்துக்கொள்வது மரபு. இதனால் பக்தி உணர்வும் இறை அருளும் ஒருங்கிணையக்கூடியது. கோவிலில் செய்யும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைக்கும் ஒரு ஆன்மீக மற்றும் தெய்வீக பிணைப்பு உள்ளது. இதை உணர்ந்து கடைபிடிக்கும் போது பக்தி வழிபாடு மேலும் துல்லியமாக நடக்க உதவும். கோவில் வழிபாடு என்பது வெறும் ஒரு பழக்க வழக்கம் அல்ல, அது நம்மை தெய்வீக சக்தியுடன் இணைக்கும் ஒரு ஆன்மீக முறையாகும்.